இன்னைக்கு தமிழ்நாடே தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற வேலாயுதம் நீதான்.
தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமி, யா ஐயா, நீ வரணுண்டியா, வேணுண்டியா.
எல்லாமே விதின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த மக்களோட தலைவிதியவே மாத்த போறவன் நீ. I think you are a man of destiny.
எங்களை காக்க வந்த குல தெய்வம், குலசாமி, எங்க புள்ள, எங்களுக்கு எல்லாருக்கும் எங்க வீட்டு புள்ள. தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமி, யா ஐயா, நீ வரணுண்டியா, வேணுண்டியா.
எல்லாமே விதின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த மக்களோட தலைவிதியவே மாத்த போறவன் நீ. I think you are a man of destiny.
எங்களை காக்க வந்த குல தெய்வம், குலசாமி, எங்க புள்ள, எங்களுக்கு எல்லாருக்கும் எங்க வீட்டு புள்ள.
வெற்றி நம்ம 2026.
வீசும் காற்றும் பாதை மாற்றும் உந்தன் வேகம் ரகசியமோ? எதிரி கூட்டம் உனக்கு மட்டும் கைகள் தட்டும் அதிசயமோ? உன்னை போல யாரும் இங்கு இல்லை, இனி தோன்ற போவதும் இல்லை. நீ இந்த மண்ணின் செல்ல பிள்ளை, காற்றெங்கும் உன் பெயரே எதிரொலிக்குது.
அவருக்கு முன்னாடி எந்த படையும் ஈடு கொடுத்து நிக்க முடியாது. அன்பு காட்டுறதுல மனுஷன் காட்டாடு மாதிரி.
அடக்கத்தில் அவர் பூமி என்றாலும் எரிமலை உள்ளே இருக்குதடா. தென்றலென அவர் பேச்சிருந்தாலும் சூறாவளி உள்ள இருக்குதடா. வைகை நதி என அன்பிருக்கும் பெரும் செங்கட.
வீதியிலே ஒரு வீரன், மனு நீதியிலே நல்ல சோழன். வீதியிலே ஒரு வீரன், மனு நீதியிலே நல்ல சோழன். இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன். இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன். ஹே!
கண்ணுபட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா.
யாருக்காக இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னோட அண்ணன், என்னோட தளபதி.
ஐயா, ராசா, செல்லங்களா.
அன்பு, காதல், வெறித்தனம், தளபதி மேல இருக்கிற அவ்வளவு பாசம், இது எல்லாத்தோடைய பிரதிபலிப்பு தான் இவங்க எல்லாருங்கிறது தெரியுது.
இவ்வளவு இந்த அன்பு நெஞ்சங்கள்ல எனக்கும் ஒரு சிறிய இடம் கொடுத்திருக்கிற என்னுடைய நண்பா நண்பிகளுடைய மனசுதான் நான் குடியிருக்கிற கோயிலுங்க.
வெற்றி நம்ம 2026.
வீசும் காற்றும் பாதை மாற்றும் உந்தன் வேகம் ரகசியமோ? எதிரி கூட்டம் உனக்கு மட்டும் கைகள் தட்டும் அதிசயம்.